நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னங்க பதிலே காணா, இப்படி மௌனமா இருந்தா எப்படிங்க?
நிறுத்துங்க.
என்னங்க கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கோவப்படுறீங்க?
காலேஜ் வந்துருச்சு.
ச்சே, என்னங்க ஒன்றும் சொல்லாம போறீங்க?
நான் சொல்றது கொஞ்சம் கேக்குறியா? ஏதோ ஹெல்ப் பண்ணானா தேங்க்ஸ்ன்னு சொல்லி கழட்டி விட்டுருக்கணும். நீ பார்ட்டியே வச்சிருக்க, அப்பமாவது விட்டு தொலைச்சியா? ஆட்டோல ஏறி இறங்குனமா அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போயிருக்கணும். அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு அது இதுன்னு அவன் பின்னாடியே சுத்துனல்ல, அது அவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டான். இங்க பாருடி, உனக்கும் அவனுக்கும் செட் ஆகாது. அவன் ஆட்டோல இனி ஏறாத, அவன் கூட பேசாத, அவனே புரிஞ்சுப்பான். சரியா?
அவன் ரொம்ப நல்லவன்டி.
அப்ப நீ அவனை love பண்ணலாம்னு முடிவெடுத்துட்டியாடி?
அப்படி இல்ல, அவன் நல்லவன்னு சொல்ல வரேன்.
சரி, எப்படியும் போய் தொலைடி.
அவங்க ஜாமான எடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு என் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க?
இவர் பெரிய கலெக்டர், இவர் டயத்தை நம்ம வேஸ்ட் பண்றோம்.
இவனெல்லாம் போலீஸ புடிச்சு கொடுத்து நல்லா அடி வாங்கி கொடுக்கணும்.
இவங்க யாரு? அதையாச்சும் செய்ய வேண்டியதானே.
என்ன மாமி பிரச்சனை?
இங்க பாருங்க, எங்க அக்ரஹாரத்துல இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் திருடி கொண்டு
போட்டேன்னா. டேய், மேல கை வச்சா உள்ள போயிருவே.
இல்ல இங்க பாருல, எங்க வீட்டு குக்கரு.
டேய், உங்க வீடு எங்கடா இருக்கு?
அண்ணா நகர்ல.
ஏண்டா அக்ரஹாரத்துல அடிச்சது அண்ணா நகருக்கு பூரா சொந்தமாக?
ஏய், ஓவரா பேசாதடா, களவாணி பேல.
களவாணி பேல யாரு? நாங்க.
மாமி, நம்மள என்ன பாருங்க மாமி, உள்ள சிக்கன் வாசனை வருது பாருங்க.
ஈஸ்வரா, நாத்த தாங்க முடியல, எடுத்து
மாமியா சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன? வாழ நம்ம போவோம்.
டேய், களவாண்டது நானு, பேசியே ஆட்டைய போட்டு புரியலடா.
போய் போய் குக்கரை களவான் இருக்கிற என்கிட்ட கேட்டிருந்தேன்னா மூடியோட தந்திருப்பேன்ல.
டேய் சாமி, நீ பேசுறது புரியல, வேணும்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துரு.
எவ்வளவு தெளிவா பேசுறேன், உனக்கு அது புரியலன்னா நான் என்ன பண்றது?
இவன் பேசுறது புரிய மாட்டேங்குது, என்ன சொல்ல வரான்னு தெரிய மாட்டேங்குது. இத மட்டும் அந்த மனுஷன் உயிரோட இருந்து கேட்டாருன்னு வச்சுக்க, தேடி வந்து கொலை பண்ணிட்டு போயிருவாரா. முதல்ல போடா.
போயும் போயும் ஒரு குக்கரை
எல்லாரும் அவன் சாமான் எடுத்துட்டு போவான்னு பார்த்தா களவாணி பேரோட போடி மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிய. பைப்பை போடலாமா ரோட போடலாம்னு எடுத்துட்டு போங்கடா.
என்ன பாஸ் இவ்வளவு தூரம்?
இல்லை பேசாதல பேசாத.
சரி விடு, பேசல.
நான் டென்ஷனா இருக்காப்ல.
யோ, நான் அந்த புலிதாயா மாமா, இவனுக்கு மாமா இல்லையா? போய் போய் இவனுக்கு மாமனாகிட்டியா?
சரி சரி விடுங்க பாஸ், இதெல்லாம் நம்மளுக்கு என்ன புதுசா? அழகான பொண்ணுக்கு மாமா பிறந்தாலே இப்படித்தான்.
இத பாருல, நெட்டை நம்மள நம்மள குட்டை நம்ப கூடாதுல, எல்லாத்துக்கும் நீ தான்ல காரணம். ஆம்பளையா போனல அழுதுட்டு போறேன்ல, பொம்பளையா போனதுன்னா மண்ணை வாரி விட்டு சாபம் விட்டு போயிருப்பேன்ல.
கோபம் என்ன உச்சத்துல இருக்கா? ஒரு பீரோ போட்டு ஆஃப் பண்ணிட்டு போறது.
யோ போயா.
சரி போ, நம்ம போடுறது.
சரி.
இந்த மெக்கானிக் செட் யாருதியா?
என்னதுதான் சார்?
இன்ஸ்பெக்டர் வர சொன்னாரு.
என்ன சார் விஷயம்?
சொன்னாதான் வாயா.
Sir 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 விடுங்க சார். என்ன பிரச்சனை சார்? விடுங்க சார்.
ஏய், நீ போய் மந்திரத்தை கூட்டு வா, நாங்க ரெண்டு ஸ்டேஷன் போறோம்.
சரி சார்.